ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குமே வந்து வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் இங்கே வரும்போது எத்தனை மணி தெரியுமா டைமு? சாயந்தரம் 5 மணிக்கு வந்தோம். மறுபடியும் வீட்டுக்கு எப்போ தெரியுமா போவோம்? விடியகாலம் 2 மணி, 3 மணி, அது வரைக்குமே வந்து இங்கே தான் இருப்போமே. இங்கே வந்து என்னென்னா, ஃபோனுக்கு வந்து ஒய்ஃபையும் கிடையாது. எப்படியும் சைலண்ட்டாக உட்காந்து அந்த குழந்தைங்கள பார்த்துன்னு இருக்கணும். அங்கே பாருங்கள், நான் மட்டும் இல்லை, அப்படியே சுற்றி காமிக்கிறேன் இருங்க. இங்கே இருக்கவங்க வந்து பாதி பேர் வந்து குழந்தைய பார்த்துன்னு உட்காந்துருக்காங்க. பார்த்தீங்களா? எவ்வளோன்னு தெரியுமா? விடிய காலம் வரைக்குமே இப்படியே தான் உட்காந்து இருப்போம். ஃபோனும் பார்க்க முடியாது, ஒன்றும் இல்லை. அமைதியாக அந்த குழந்தைங்கள பார்த்துன்னு நாங்கள் வந்து, ஹே, குழந்தைய பார்த்துன்னு அப்படியே உட்காந்து இருப்போம். ஒருத்தர் ஒருத்தர் பேசின்னு ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு உட்காந்து இருப்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு வேலை. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து எவ்வளோ வேணுனாலும் கிடைக்கும். எல்லாமே சமோசாலேருந்து என்னென்ன வேணும் எல்லாமே இருக்கும். நமக்கு வேணுன்றது எடுத்துன்னு வந்து சாப்பிட்லாம். விடிய காலை வரைக்கும் டீ குடிக்கிறது, அந்த ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றது, அப்புறம் காஃபி, இந்த மாதிரி எல்லாமே குடிக்கிற வேலை தான்.
Yalla, magpi-picture ta.
Guli, hi.
Hi!
How are you?
Welcome to our vlog.
<laughs> ஆனால் செம்ம ஜாலியாக இருக்கும்ப்பா. டைம் போகிறதே, விடியகாலம் 4 மணி வரைக்கும், 3 மணி வரைக்கும் இருப்போம். அது வரைக்கும் டைம் போகிறதே தெரியாது. என்ன பண்ணுறோன்னே எங்களுக்கே தெரியாது. நாங்கள் மட்டும் உட்காந்து ஏன்னா ஏதோ பேசின்னு இருப்போம். எப்படி இருக்குது? ஆனால் இது இப்போ நான் வந்து எப்பயாச்சும் ஒருக்கா வரேன். எனக்கு வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஹாப்பியாகவே இருக்கும். எப்பயாச்சும் ஒரு டைம் தானே வரோம் அப்படின்ட்டு. டெய்லி வரவங்களுக்கு சத்தியமாக செம்ம கடுப்பாக இருக்கும். முடியாது நிஜமாலுமே. டெய்லி வந்து ஒய்ஃபை வீட்டுக்கும் ஃபோன் பேச முடியாது, ஒன்றும் இல்லை. இப்படியே எவ்வளோ நேரம் உட்காந்து இருப்பாங்க? இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து இருப்பாங்களே.
நாங்கள் இங்கே சாயந்தரம் வரோம் இல்லையா, வந்துட்டு மறுபடியும் விடியகாலை வீட்டுக்கு போகிற வரைக்குமே எங்கள் ஓனருங்களுக்கு எல்லாருக்குமே வந்து, எங்களுக்கும் கூட சரி, டீ, காஃபி, என்னென்ன ஜூஸ் எது எது வேணுமோ அது எல்லாமே வந்து செஞ்சு கொடுக்குறதுக்கு ரெண்டு சிஸ்டர் வந்து வருவாங்க. அவங்க தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துன்னு போய் கொடுக்குறதுமே அவங்க தான். மறுபடியும் அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுமே அவங்க தான் இருப்பாங்க. என்னென்னா, என்ன தான் அவங்களுக்கு வந்து இவங்க செஞ்சு கொடுத்தாலுமே, இந்த மாதிரி ஒரு கார் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார் வந்து வர வைப்பாங்க. இதில் வந்து எப்படின்னா, காஃபி, டீ, என்ன வேணுமோ, கோல்ட் காஃபிலேருந்து, பாப்கார்ன்லேருந்து, அப்புறம் ஒரு சில டைம் வந்து ஐஸ்கிரீம் வண்டி வர வைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து வர வச்சு அவங்களுக்கு வந்து அதுவும் காசு கொடுத்துட்டு அப்படியே வாங்கி சாப்பிட்றது. அந்த மாதிரி வந்து வாங்கி அவங்க வேணுன்றது இது பண்ணுவாங்க. ஓனர் எல்லாருமே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வேலை செய்கிறோம்ல, அவங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாமே வந்து டீ குடிச்சாங்க.
வெளியில் எங்கேயும் கூட்டின்னு போகலன்னா கூட்டின்னு போக மாட்டேங்கிறாங்க, வீட்டிலேயே உட்கார வச்சுன்னு இருக்காங்க, ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் வந்து வெளியில் கூட்டின்னு வந்துட்டா எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போவே வந்து டைம் வந்து 1 மணி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் எப்போ வீட்டுக்கு போவாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நான் மட்டும் இல்லை, மொத்த பேரும் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்த பேருமே உட்காந்துருக்கோம். எனக்கெலாம் உண்மையாலுமே மண்டை தெறிக்கிற மாதிரி இருக்குது, எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி அங்கே இருந்தால் இங்கே போகலான்னுது, இங்கே இருந்தால் அங்கே போயிருக்கணும்னு தோணுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 1 மணி ஆகுது. எப்படின்னா வெளியே எங்கேயும் என்னை கூட்டின்னு போகலாம், நானே என்ன தெரியுமா சொல்லி புலம்புவேன், எங்கன்னா கூட்டின்னு போகிறாங்களா, வீட்டிலே வச்சுருக்காங்க, வீட்டிலே அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நான் புலம்பிட்டே இருப்பேன். வெளியில் கூட்டின்னு வந்துட்டாங்கன்னா போதும், எப்படா வீட்டுக்கு போவோம், கடவுளே ஏன்டா கூட்டின்னு வந்தாங்க, வீட்டிலே இருந்திருக்கலாமே, வீட்டிலே இருந்தா வச்சு சாப்பிட்டு இருக்கிறத சாப்பிட்டு படுத்து டைமோட தூங்கியிருக்கலாம் அப்படின்னு தோணுது. கரெக்டாக வந்து 1 மணி. நான் எப்போ போகிறது, எனக்கு கண்ணெல்லாம் அப்படியே இந்த கண்ணு அப்படியே புடுங்குற மாதிரி இருக்குது. உண்மையாலுமே தூக்கம் தாங்கவே முடியல. இவங்கெல்லாம் வந்து மூச்சுன்னு இருக்கிறாங்க, என் கூட என்ன மாதிரி வேலை செய்கிறவங்க எல்லாமே. ஆனால் அவங்களுக்கு வந்து பழகிடுச்சு. அவங்க வந்து டெய்லியுமே வந்து இந்த மாதிரி வராங்க. நைட்டில் வந்து லேட்டாக தான் போய் படுக்கிறாங்க. காலையில வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லேட்டாகவே டைமுக்கு எழுந்திரிப்பாங்க. ஆனால் நான் வந்து அப்படி இல்லை. இங்கே இப்போ வந்து எவ்வளோ நேரத்துக்கு போய் படுத்தாலுமே காலைல அந்த சீக்கிரமாக எழுந்திரிக்கிற டைமுக்கு எழுந்திரிச்சிடணும். அதனால் எனக்கு ஒன்றுமே முடியல, கண்ணெல்லாம் எரியுது, எப்போ போகணும்னு தெரியல. வெளிநாட்டு லைஃப் இப்படி தான், என்ன பண்ணுறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மேலே பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இதில் நிறையாலுமே நிஜமாலுமே சொல்கிறேன், வெளிநாட்டு லைஃபு செம்ம கஷ்டம். ஆனால் தெரிஞ்சு தான் என்ன மாதிரி ஜீவன்கள்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து, ஒன்றும் முடியல, எப்போ போவோன்னு தெரில. சரி, என்னோடய வீடியோவில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இருங்க, அந்த இடம்லாம் கொஞ்சம் லைட்டாக காமிக்கிறேன். ஒன்றும் இல்லை, அதே ஆளுங்க தான், அதே பசங்க தான் விளையாண்டு இருக்கிறாங்க.
நம்ம ஊர்லலாம் பசங்களை 8 மணி ஆனால் போதும் படுத்து தூங்கு தூங்கு தூங்குன்னு. அங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து எப்படின்னா இரவு வந்து பகல், பகல் வந்து இரவு, அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நைட்டெல்லாம் விளையாடுவாங்க, பகலெல்லாம் தூங்குவாங்க இங்கே பசங்க ஃப்ரெண்ட்ஸ். அரபு நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தான்.